கோவை அவிநாசி சாலை அண்ணா சிலை அருகில் 13 லட்சம் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட போக்குவரத்து சிக்னலை கோவை மாநகர காவல் ஆணையர் கண்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த போக்குவரத்து சிக்னலை PSR silks உரிமையாளர் ஜெகதீசன் மற்றும் துளிர் அமைப்பினர் புதுப்பித்து தந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துணை ஆணையர் அசோக்குமார், கூடுதல் துணை ஆணையர் சிற்றரசு மற்றும் கிழக்கு உதவி ஆணையர் திருநாவுக்கரசு மற்றும் போக்குவரத்து ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாநகர காவல் ஆணையர் கூறும் போது, இது போன்ற சிக்னல்களை கோவை மாநகர் முழுவதும் தன்னார்வலர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் பங்களிப்புடன் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
Helmet போடாம போகிறாங்க, no helmet detection, triple riding, signal violation sir. Traffic signal jump பண்ணுறது எல்லாமே கேப்சர் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக கமிஷனர் ஆஃபீஸ் குரூப் பண்ணிடுது சார். தென் சார் அது என்ஹெச் அட்டாச் பண்ணிடுது. அது வந்து செலானா வந்து வயலேட்டர்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்.
எத்தனை சிக்னல்ஸ் வந்து கனெக்ட் ஆயிருக்கு?
ஆல்ரெடி 24 இருந்தது சார். இப்போ இந்த ரிப்பேர் ஒர்க் பண்ணதுனால வந்து மூணாக குறைஞ்சிருக்கு.
Coimbatore வந்து எக்கனாமிக்கலி ஒரு ஃபார்வர்ட் பிளேஸ். இங்க வந்து நிறைய பேர் பர் கேபிட்டா வெஹிக்கிள் இத்தனை பேர் அது வந்து எங்க பார்த்தோம் நிறைய இருக்கும். கண்டிப்பா வந்து அது வரவேற்கத்தக்கதுதான். அதனால வந்து அது வண்டியெல்லாம் குறைக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. மக்கள் வளமா இருக்காங்க, நல்லா தொழில் பண்றாங்க, நல்லா வெஹிக்கிள் வாங்கி ஓட்டணும். அண்ட் அதே மாதிரி எல்லாரும் வந்து கோயம்புத்தூருக்கு வந்தா வேலை கிடைக்கும்னு வராங்க. கோயம்புத்தூர்ல இருக்கவங்க ஏற்கனவே பாப்புலேஷன் இருந்ததுன்னா வெளியூர்காரன் இந்த ஊருக்கு வந்து வாழ்வை தேடி பிழைப்பை தேடி வராங்க. அதனால பாப்புலேஷன் அதிகமா இருக்கு. யாரும் எங்க ஊர் வராதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது. மூணாவது, ஒரு டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு எந்த ஒரு சிட்டிக்குமே வந்து டெவலப்மெண்ட் வேணும். ஃப்ளைஓவர் கட்டுறாங்க, நிறைய பிரிட்ஜஸ் கட்டுறாங்க, ரோடு அகலப்படுத்துறாங்க, வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது ரோடு ஸ்பேஸ் நமக்கு கிடைக்காது. வண்டியில் மூவ் பண்றதுக்கான ரோடு ஸ்பேஸ் கிடைக்காது. ஸோ அதுவும் நம்ம டெவலப்மெண்ட் வேணாம்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது கொஞ்சம் டிராஃபிக் டிஃபிகல்ட்டி இருக்கும். பட் இருந்தாலும் நாங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்றதுனால நீங்க கஷ்டப்படணும்னு நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் முழு மூச்சில எங்களுடைய போக்குவரத்து அதிகாரிகள், போக்குவரத்து காவல்துறை உங்களுக்கு வந்து ரொம்ப